நம்ம தனுஷ் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்க படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம். பாப்பாண்டி, ராயன் அப்படிங்கிற ரெண்டு படத்துடைய மிகப்பெரிய சக்சஸ்க்கு அப்புறமா தனுஷ் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்க மூணாவது படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம். இந்த படத்துல இருந்து first single song golden sparrow அப்படிங்கிற சாங் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. இப்போ இந்த படத்துல இருந்து செகண்ட் சிங்கிள் சாங் காதல் ஃபெயில் அப்படிங்கிற சாங்கை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க மூவி டீம்.
ஜிவி பிரகாஷோடைய மியூசிக்கில் தனுஷோட வாய்ஸில் சாங் ரொம்பவே சூப்பராக இருக்கு. இது ஒரு லவ் ஃபெயிலியர் சாங் மாதிரி எடுத்திருக்காங்க. சாங் நல்லா இருக்கு, செக் பண்ணி பாருங்க. தெலுங்கு ஆக்டர் விஷ்ணு மஞ்சு ஹீரோவா நடிச்சிருக்க படம் தான் கண்ணப்பன். இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜில் ஒரு பேன் இந்தியா மூவியாக ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த படத்துடைய அஃபிஷியல் ரிலீஸ் டேட்டை இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் two thousand twenty five April twenty five world வைடாக release ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கண்ணப்பன் படத்தில் முக்கியமான கேரக்டரில் ஆக்டர் மகேஷ் பாபு நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் சரத்குமார், ஆக்டர் காஜல் அகர்வால், நம்ம பாகுபலி பிரபாஸ் அவர்களும் முக்கியமான கேரக்டரில் இந்த படத்தில் நடிக்கிறாரு. இவங்க மட்டும் இல்லாமல் Hindi cinema Bollywood actor actor Akshay Kumar அவர்களும் இந்த கண்ணப்பன் படத்தில் சிவன் கேரக்டரில் நடிச்சிருக்காரு. பாலிவுட் ஆக்டர் டைகர் ஷராஃப் இவர் பாகி படத்துடைய மூணு பார்ட்டில் நடிச்சிருக்காரு. தமிழில் மலை அப்படிங்கிற டைட்டிலில் ஜெயம் ரவி, ஆக்டர் ஸ்ரேகா நடிப்பில் ரிலீஸ் ஆன மலை படத்தை தான் அஃபிஷியலாக ஹிந்தியில் ரீமேக் பண்ணி பாகி அப்படிங்கிற டைட்டிலோட எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலை படத்துடைய தெலுங்கு வெர்ஷனில் பாகுபலி பிரபாஸும் த்ரிஷாவும் நடிச்சு ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் தான் ஹிந்தியில் பாகி அப்படிங்கிற டைட்டிலில் டைகர் ஷராஃப் ஹீரோவை நடிச்சு ரிலீஸ் பண்ணாங்க. பாகி படத்துடைய மிகப்பெரிய சக்சஸ்க்கு அப்புறமா அந்த படத்தை பார்ட் டூ எடுக்க நினைச்சாங்க மூவி டீம். இப்போதான் தமிழில் ரெண்டாயிரத்தி பதினாறுல சத்யராஜ் அவர்களுடைய பையன் சிபி சத்யராஜ் நடிப்பில் சத்யா அப்படிங்கிற ஒரு சூப்பரான crime thriller action movie release ஆச்சு. அதோட சக்சஸை பார்த்த பாகி மூவி டீம் அந்த படத்தையும் கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து பாகி டூ அப்படிங்கிற டைட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் பண்ணாங்க. பாகி பார்ட் டூ மிகப்பெரிய சக்சஸ் ஆனதுனால பார்ட் த்ரீ எடுக்க மூவி டீம் பிளான் பண்ணாங்க. அந்த டைம்ல தான் டைரக்டர் லிங்குசாமி டைரக்ஷன்ல ஆர்யா மாதவன் நடிப்புல வேட்டை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய சக்சஸ் ஆச்சு. இதாண்டா கரெக்ட் சான்ஸ் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த படம் தாண்டா பார்ட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு பாகி பார்ட் த்ரீ அப்படின்னு வேட்டை படத்துல சில பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து அந்த படத்தை பாகி த்ரீ அப்படின்னு எடுத்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படமும் மிகப்பெரிய சக்சஸ் ஆயிருச்சு. சரி, இந்த நியூஸ்லாம் எதுக்கு இப்போ சொல்றேன் அப்படின்னா சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு, அதனால தான் சொல்றேன். இப்போ என்ன தகவல் அப்படின்னா பாகி படத்துடைய பார்ட் ஃபோர் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மூவி டீம். அதுக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படம் two thousand twenty five September five தேட்டரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் படத்தை டைரக்ஷனே பண்ணல. இந்த போஸ்டரில் ரத்தம் தெறிக்க தெறிக்க எல்லாரையும் வெட்டி சாச்சிட்டு ஹீரோ டைகர் ஷராஃப் மாசா உட்காந்துருக்காரு. இந்த பாகி பார்ட் ஃபோர் படம் எந்த தமிழ் படத்துடைய கதையை சுட்டு எடுத்திருக்காங்களோ தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டேரக்டர் ராகவ் மிர்த டைரக்ஷனில் இது வரைக்கும் விஜேவும் ஆங்கராகவும் இருந்த ஆக்டர், அதாவது சீரியல் ஆக்டர் ராஜு முத முறையாக ஹீரோவா நடிச்சிருக்க படம் தான் பன் பட்டர் ஜாம். இப்போ இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங் ஒர்க்கும் மூவி டீம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இந்த படத்துடைய டப்பிங் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு மூவி டீம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி ஒரு வீடியோ ஒன்றையும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். டைரக்டர் சித்தார்த் விஸ்வவர்தன் டைரக்ஷனில் ஆர்ஜே பாலாஜி ஹீரோவா நடிச்சிருக்க படம் தான் சொர்க்கவாசல். இந்த படம் நவம்பர் டுவெண்ட்டி நைன் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. சொர்க்கவாசல் படத்துக்கு சென்சாரில் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதை மூவி டீம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் செந்தில் யோகி பாபு நடிச்சிருக்க புது படம் தான் குழந்தைகள் முன்னேற்ற கழகம். இந்த படத்துடைய ஆடியோ ரைட்ஸை ஜி மியூசிக் வாங்கிட்டாங்க அப்படின்னு மூவி டீம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அகில உலக சூப்பர் ஸ்டார் மிர்ச்சி சிவா ஹீரோ நடிச்சிருக்க படம் தான் சூதுகவ்வும் பார்ட் டூ. இந்த படத்துடைய பிரஸ் மீட் ஈவெண்ட் இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரல். படம் டிசம்பர் தேர்ட்டின் வேர்ல்டு வைடா தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுடைய அற்புதமான நடிப்பில் ரிலீஸ் ஆன படம் தான் குணா. இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆனப்ப சரியா போகல. இப்போ இந்த படத்தை இந்த வாரம் நவம்பர் டுவெண்ட்டி நைன் வேர்ல்டு வைடா தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறதா மூவி டீம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி ஒரு போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆக்டர் விக்ராந்த் ஹீரோவா நடிச்சிருக்க படம் தான் தீபாவளி. படம் நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகா தமிழ் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. துல்கர் சல்மான் நடிப்பில் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டான படம் தான் லக்கி பாஸ்கர். இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகி நூறு கோடி வசூல் அடிச்சிருக்கு. இப்போ இந்த படம் November twenty eight Tamil, Telugu, Malayalam, Kannada, Hindi லாங்குவேஜில் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. புஷ்பா டூ மூவிலேருந்து ரிலீஸ் ஆன கிஸ்கா சாங் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸ் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூணு லாங்குவேஜ்லையும் சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஃபார்ட்டி டூ மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இப்போ புஷ்பா படத்துலேருந்து ரிலீஸ் ஆன கிஸ்கா சாங் தான் யூடியூப்ல நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருக்கு. ஆக்டர் அல்லு அர்ஜுன் ராஷ்மிகா நடிப்பில் ரிலீஸ் ஆக போகிற புஷ்பா டூ மூவி வேர்ல்டு வைடா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜில் டிசம்பர் ஃபைவ் தேட்டரில் வேர்ல்டு வைடா ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்த இந்த சினிமா இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய சினிமா தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.